Praise the Lord. Berea திருச்சபையார் நடத்தும் ஒளியில் வழி சத்தியங்கள் பாகம் ஆறு. இதை பார்க்கிற, இந்த செய்தியை கேட்கிற உங்கள் அனைவருக்கும் பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று நாங்கள் உங்களை மனதார வாழ்த்துகிறோம். நம்முடைய தேவன் வானம், பூமி, சமுத்திரம் அவைகளிலுள்ள யாவற்றையும் சிருஷ்டித்த உண்டாக்கிய ஜீவனுள்ள தேவன். எனவே எதற்கும் அருமையான தேவ ஜனமே பயப்படாதிருங்கள். வசனத்தை தியானித்து நல்லா விசுவாசியுங்கள். தேவ சித்தத்தின்படி ஜெபித்து ஜெயம் பெறுங்கள் என்று உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். மத்தேயு ஐந்து எட்டின்படி இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அவ்வளவு பெரிய மகிமை இருதயத்தின் சுத்தத்துக்கு இருக்கிறது. மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசுவின் இரண்டாவது வருகைக்கு ஆயத்தப்படுகிற ஆத்துமா, ஆவி, சரீரத்தை ஆயத்தப்படுத்துகிற ஒரு மேன்மையான வாழ்க்கை நமக்கு உண்டாகுமே. அல்லேலூயா. John Maxwell, two two thoughts from John Maxwell. God raises up leaders in order to bring all people to himself. தேவன் ஆவிக்குரிய தலைவர்களை எழுப்புகிறார். எதற்கு? எல்லா மக்களையும் தன்னிடமாய் சேர்த்து கொள்வதற்கு. ஆதி சபையிலே பார்க்கிறோம், பவுல், பேதுரு, ஆதி அப்போஸ்தலர்கள், ஆதி திருச்சபை மக்கள் எல்லாரையும் தேவன் நல்ல ஆவிக்குரிய தலைவர்களாய் எழுப்பினார், எல்லா மக்களையும் தன்னிடம் சேர்த்து கொள்ள. இன்றைக்கும் எல்லா சபை மக்களையும் எல்லா ஊழியர்களையும் தேவன் ஆவிக்குரிய தலைவர்களாய் எழுப்ப விரும்புகிறார். எல்லா மக்களையும் தன் பக்கமாய் சேர்த்து கொள்வதற்கு, ஒளியின் பக்கமாய் இழுத்து கொள்வதற்கு. அருமையானவர்களே, இரண்டாவது காரியமாய் நம்ம பார்க்கிறோம். Leaders understand that activity is not necessarily accomplishment. தலைவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், செயல்பாடு மட்டுமே நிச்சயமாய் காரியத்தை முடிப்பதாகாது. அநேக காரியங்களுக்கு படிப்பினாலும் சரி, வேலைகளினாலும் சரி, தொழில்களினாலும் சரி, ஊழியங்களானாலும் சரி, அநேகர் அநேக காரியங்களை செயல்படுத்துவது உண்டு. ஆனால் எல்லாம் நோக்கத்தை நிறைவேற்றுகிறதா, காரியங்களை சாதித்து முடிக்கிறதா, தேவ சித்தம் நிறைவேற்றி முடிகிறதா என்று நாம பார்த்தோம் என்று சொன்னால் அது அநேகருடைய உழைப்புகளிலே இல்லை. ஆவிக்குரிய தலைவர்கள் காரியத்தை சாதிக்கும்படியாக உழைக்கிறவர்கள், தேவ நோக்கம் நிறைவேறும்படியாக உழைக்கிறவர்கள். இதை John Maxwell சத்தியத்தின்படி அதை வலியுறுத்துகிறார். அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் பார்த்து வருகிற செய்தியின் தொடர்ச்சியாக யோவான் எட்டு பனிரெண்டிலே ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடப்பதில்லை. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இந்த இருள் பயங்கரமானது. கடந்த வாரமே பார்த்தோம். இந்த இருள் அழிவுக்குரியது. இந்த இருள் பாவத்தை உண்டாக்கி துர்க்குணங்களை உண்டாக்கி ஜனங்களுடைய வாழ்க்கையை நாசப்படுத்துகிறது, இழிவுபடுத்துகிறது என்று நாம் கடந்த வாரத்திலே கூட நாம் அப்படியாய் பார்க்க முடிந்தது. இந்த நாளிலும் அப்போஸ்தலர் பத்தொன்பது பத்து டு பதினேழு வசனங்கள் முடிய ஒரு முக்கியமான காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆவியானவர் நம்முடைய ஆத்மாவை, ஆவிய சரீரத்தை உயிர்ப்பிப்பீராக. அற்புதங்கள் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகின்றன. Miracles glorify Christ. இயேசு உலகின் ஒளியாய் இருக்கிறவர். அவருடைய ஒளியை பிரகாசிக்க செய்கிறது, மகிமைப்படுத்துகிறது அற்புதங்கள். யோவான் ஒன்று நான்கு ஐந்திலே நாம் ஏற்கனவே பார்த்த அந்த வசனங்களின்படி இயேசு கிறிஸ்து வார்த்தையாய் இருக்கிறார். அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. அப்ப கவனிச்சிங்களா? வார்த்தை, வார்த்தைக்குள் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவனுள்ள வார்த்தைக்குள் ஒளி இருக்கிறது. அது எல்லா மனுஷரையும் பிரகாசிக்க செய்கிறது, எல்லாருடைய வாழ்க்கையவும் பிரகாசிக்க செய்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பெரிய ஆசீர்வாதம். உண்மையிலேயே நாம் பாக்கியவான்கள். இந்த நாளிலும் கூட அப்படியாய் பத்தொன்பதாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். நிச்சயமா இது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும், நல்லா கவனிங்க. பத்தாவது வசனத்துல அருமையான பவுல் தேவ ராஜ்யத்தை குறித்து தேவ வசனத்தை இரண்டு வருஷ காலம் யூதர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் அவர் போதித்து வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனம் பவுலினால போதிக்கப்பட்டதுனால, இந்த வசனம் போதிக்கப்படும் போது பாருங்க, பதினோராவது வசனத்துல பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். அருமையானவர்களே, ஒரு காரியம் உங்களுக்கு புரியுதா? ஊழியம் செய்யறவங்க நிறைய பேர் நீங்க பாக்குறீங்க. விசுவாசிகளா இருந்து கர்த்தருக்கு நான் பயன்படணுமே என்று சொல்லி அநேகர் பார்க்கிறீங்க. நானும் சுவிசேஷத்திற்கு சாட்சியா நிற்கணுமே என்று பார்க்கிறீங்க. வசனம் போதிக்கும் போது, வசனம் போதிக்கப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் வசனத்தை உறுதிப்படுத்தும்படி மார்க் பதினாறு இருபதாவது வசனத்தின்படி வசனத்தை உறுதிப்படுத்தும்படி அற்புதங்கள் அதிசயங்கள் செய்கிறார் என்று நாம வேதத்துல பார்க்கிறோம். இங்கேயும் பதினோராவது வசனத்துல பவுல் வசனத்தை போதிக்க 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 அங்கே தேவன் தேவ ஆவியானவர் அற்புதங்களை செய்கிறார். எப்படி எந்த அளவுக்கு அற்புதம்னு பாருங்களேன். அவருடைய சரீரத்திலிருந்து கர்ச்சிப்பு, அது மாதிரி கச்சைகள், இதையெல்லாம் மக்கள் கொண்டு வந்து பவுலினுடைய மேலே வச்சு அதை வியாதிக்காரர்கள் மேலே, பிரச்சனையில் இருக்கிறவங்க மேலே, அவங்க மேலே போட்டு விசுவாசத்தோடு போட்டு, இவர் ஒரு தேவ மனுஷன், தேவ வல்லமை உள்ளவர், பரிசுத்தவான், நீதிமான் என்பதை விசுவாசித்து அவருடைய வசனத்தில் இருக்கிற விடுதலையை பெற்றுக்கொண்டவர்களாய், ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்களாய் அவர் மேலே இந்த துணியெல்லாம் போட்டு அதை வியாதியஸ்தர்கள் மேலே போட்டா வியாதிகள் நீங்கியது, பொல்லாத ஆவிகளும் ஜனங்களை விட்டு புறப்பட்டு ஓடியது. வசனத்தை உறுதிப்படுத்தும் அற்புதம். அப்ப இன்றைக்கு நாமளும் நம்முடைய ஊழியங்களில நிறைய அற்புதங்கள் இன்னைக்கு நடக்க மாட்டேங்குதேன்னு மக்கள் நிறைய பேர் கவலைப்படுறாங்க. நடக்குது. எங்க ஊழியங்கள்ல எல்லாம் அருமையான தேவ ஜனங்கள் வசனத்தை போதிக்கும் போது, பிரச்சனைகளுக்காக ஜெபிக்கும் போது அற்புதங்கள் நடக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு விசுவாசியும், இது ஊழியர்களுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு விசுவாசிக்கும். ஏன்னா மார்க்கு பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்கள்ல நம்ம அப்படியே பார்க்கிறோம், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன அப்படின்னு பார்க்கிறோம். ஒவ்வொரு விசுவாசியும் ஆண்டவராகிய இயேசுவை, உலகின் ஒளியாம் இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள், விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்று இயேசு கிறிஸ்துவின் ஒளியை இருதயத்தில் பெற்றுக்கொண்ட அற்புதமான தேவ ஜனங்கள் இயேசுவின் நாமத்தில் வல்லமை இருக்கிறது என்பதை விசுவாசித்து பிரச்சனைகளுக்கு ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் பெரிய அற்புதங்களை செய்து வசனத்தை உறுதிப்படுத்துகிறார். இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்து அவருடைய வல்லமையுள்ள நாமம், சிந்தின ரத்தம் அற்புதங்கள் செய்கிறது. அருமையானவர்களே, ஒவ்வொரு விசுவாசியும் சபையில் இருக்கிற எல்லா மக்களும் அவர்கள் மூலம் அற்புதங்கள் நடக்கும்படியாக உருவாக்கப்படுவது, கிறிஸ்துவுக்குள் பரிசுத்த ஆவியானவரால் உருவாக்கப்படுவது பிதாவினுடைய சித்தம். பதிமூணாவது வசனத்தில் அப்படியே நம்ம பார்க்கிறோம். பவுல் வழியா இப்படி அற்புதங்கள் நடந்த உடனே அங்கே ஒரு ஒரு கூட்டம் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்களும் இந்த பவுல் இயேசுவின் நாமத்தை தானே சொல்றாரு, நாமளும் இயேசுவின் நாமத்தை சொல்லி அசுத்தாவிகளை துரத்துவோம், நம்மையும் ஜனங்கள் மதிப்பார்களே, இந்த ஊர் உலகத்துக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஆட்களாய் ஆக முடியுமே, இப்படிப்பட்ட உலக பெருமையை மனதில் வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பெயரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம், வெளியேறு என்று அசுத்தாவி பிடித்த மனிதர்களுக்கு கட்டளை கொடுக்கிறாங்க. இது யாருன்னு பார்த்தா பதினான்காவது வசனத்துல பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவா என்னும் ஒரு யூதனுடைய குமாரர் ஏழு பேரு. அவர் பாருங்க, ஒரு ஆசாரியன், ஆசாரியனுடைய மகன். அந்த ஏழு பேரு இப்படி செய்யறாங்க. அவங்க இயேசுவை விசுவாசிக்கல, அவங்க இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளல, உலகின் ஒளியாக அவரை விசுவாசிக்கவில்லை, தங்கள் இருதயத்திலே இயேசுவின் ஒளி ஏற்றப்பட தங்களை அர்ப்பணிக்கவில்லை, சத்தியத்துக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. ஆனா இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தினா அற்புதம் நடக்கும், நமக்கு ஒரு பேரு புகழ் வரும் அப்படின்னு அவங்க அப்படி செய்யறாங்க. பாருங்க, ஆசாரியருடைய பிள்ளைகள். ஆனா நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, ஏய் எங்களை துரத்துறியா, உனக்கு என்ன தகுதி இருக்கு? பாருங்க, அந்த பொல்லாத ஆவி என்ன சொல்றான் பாருங்க. இயேசுவை அறிவேன், இயேசுவை அறிவேன். என்ன இயேசுவை பத்தி என்ன அறிவேன்னு சொல்றான் அந்த அசுத்தாவி பிடிச்ச மனுஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் பரிசுத்த தேவகுமாரன், அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் சத்தியமுள்ள தேவன், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இயேசு உலகத்திற்கு ஒளி. இயேசுவை அறிவேன், அவர் வல்லமை உள்ளவர். பவுலையும் அறிவேன். பவுலு இயேசுவை உண்மையாய் விசுவாசித்து பாவ மன்னிப்பு பெற்றவர், இயேசுவின் இரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான். இயேசுவுக்கு, இயேசுவின் சுவிசேஷத்திற்கு புறஜாதிகள் மத்தியிலும் சாட்சியாய் பிரசங்கிக்கிற ஒரு தேவ மனுஷன். இயேசுவுக்காக தன் ஜீவனையும் கொடுக்க தயாராய் இருக்கிறவன் அவன். அவனையும் அறிவேன். நீங்கள் யார்? பவுல் சொல்ற இயேசு அப்படின்னு சொல்றீங்க, இயேசுவின் நாமம்னு உன்னால பயன்படுத்த முடியலையே, நீ யாரு? பாவத்தில் இருக்கிறவன், நீ இருள்ல இருக்கிறவன், நீ பெருமை பிடிச்சவன், பேரும் புகழுக்காக என்னைய துரத்த பார்க்கிற நீ, நீ பரிசுத்த விசுவாசத்தினால எனக்கு கட்டளை கொடுக்கல, நீ யார் அப்படின்னு சொல்லி அந்த பொல்லாத ஆவியுடைய மனுஷன் அவர்கள் மேல பாய்ந்து பாருங்க அடிச்சு அவங்கள சின்னாபின்னப்படுத்தி நிர்வாணிகளாகவும் காயங்கள் பட்டவர்களாகவும் வீட்டை விட்டு ஓடும்படியா அந்த பொல்லாத மனுஷன் அவங்க மேல பாய்ந்து அடிச்சு துரத்துறான். அவங்க நிர்வாணிகளாகி போய் அவமானத்தோடு கேவலமா ஓடுறாங்க. சரிங்களா? இவர்களுக்குள்ள இருள் இருக்கிறது. இருள் எப்படி இருளை துரத்த முடியும்? ஒளிதான் இருளை துரத்த முடியும். அருமையானவர்களே, பவுலுக்கும் இந்த மந்திரவாதிகளாக இருந்த இந்த ஏழு பேருக்கும் அநேக காரியங்கள்ல வித்தியாசம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஏன்னா எபேசுவில் இந்த செய்தி கேள்விப்பட்ட பிற்பாடு எல்லாருக்கும் தெரிய வருது, எல்லாரும் பயம் பயமடைகிறாங்க. கர்த்தராகிய இயேசுவின் நாமம், இயேசு மாத்திரமே உலகின் ஒளி, இயேசு மாத்திரமே நித்திய ஜீவனுக்கு வழி, இயேசு மாத்திரமே பாவம் மன்னிப்பு கொடுக்கிற பரிசுத்த தெய்வம் என்பதை அவருடைய நாமம் எபேசு முழுவதும் மைமைப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவின் நாமம் மைமைப்படும்படியா நாமும் இருளின் ஜனங்களாய் அல்ல, ஒளியின் ஜனங்களாய் வாழ்வோம். ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமது அன்பு மகனே இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் ஜீவ ஒளியை இருதயத்திலே உடையவர்கள். அவர்கள் வசனத்தை பவுலை போல அறிவிக்கிறவர்கள். அவர்கள் இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை நடப்பிக்கிறவர்கள். இயேசுவின் ராஜ்யத்தை கட்டுவதற்கு தங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுத்தவர்கள். உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறவர்கள். ஆண்டவரே, சபைகளில் உள்ள விசுவாசிகள் எல்லாரும் இப்படியாய் நாங்கள் உருவாக வேண்டும். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் எங்களை உயிர்ப்பிப்பீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களை உயிர்ப்பிப்பீராக, பலப்படுத்துவீராக, சத்தியத்தில் ஒரு தெளிந்த ஞானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, அந்த மந்திரவாதி அந்த பிரதான ஆசாரியனுடைய மகன்களைப் போல அல்ல, பவுலை போல, ஆதி அப்போஸ்தலர்களைப் போல, ஆதி சபையில் இருந்த மக்களைப் போல தேவ ராஜ்யத்திற்கு ஜனங்களை இழுத்து கொள்ளுகிற அப்படிப்பட்ட மகிமையான வாழ்க்கை வாழ இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் எங்களுக்கும் சபை மக்கள் எல்லாருக்கும் நீங்க கிருபைகளை கொடுக்க வேண்டுமாய் உன் பாதத்தில் எங்களை அர்ப்பணித்து உம்முடைய வசனத்துக்கு ஒப்பு கொடுத்து நன்றியோடு செபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, amen.